Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 06001 மற்றும் 606002 தாம்பரத்திலிருந்து தூத்துக்குடிக்கு இயக்கப்படுகிறது. இந்த ரயில் முழுவதும் முன்பதிவில்லா சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. ஃபுல்லி அன்ரிசர்வ்ட், நீங்கள் ரிசர்வேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தாம்பரத்திலேருந்து காலை 7:30க்கு புறப்பட்டு தூத்துக்குடிக்கு இரவு 10:45க்கு சென்றடைகிறது. மறுமார்க்கமாக தூத்துக்குடியிலிருந்து காலை 6 மணிக்கு புறப்பட்டு இரவு 8:30க்கு தாம்பரத்தை வந்தடைகிறது. இந்த ரயில் என்ன என்னைக்கு இயங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா 14/1/2024 மற்றும் 16/1/2024, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையும், மறுமார்க்கமாக தூத்துக்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 15/1/2024 திங்கட்கிழமை மற்றும் 17/1/2024 புதன்கிழமை. ஆக மொத்தம் அப் அண்ட் டவுன் சேர்த்து மொத்தம் 4 ட்ரிப்பாக இயக்குறாங்க. இந்த ரயிலுக்கு முழுவதும் முன்பதிவில்லா சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. ஃபுல்லி அன்ரிசர்வ்ட், நீங்கள் எந்த பெட்டியில் வேணாலும் ஏறிக்கலாம். மொத்தமாக இந்த ரயில் பார்த்திங்கன்னா 24 பெட்டிகள் கொண்டு இயக்கப்படுகிறது. ஸோ அதனால் இதுக்கான இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த ரயிலை பயன்படுத்திக்கோங்க. டிக்கெட் கிடைக்காதவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். 14 மற்றும் 16 தாம்பரத்துலேருந்து புறப்படுது. அதே போல் தூத்துக்குடியிலேருந்து பார்த்திங்கன்னா 15 மற்றும் 17 இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. இந்த ரயிலை பயன்படுத்திக்கோங்க. இது முழுவதும் முன்பதிவில்லா சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது பொங்கலுக்கு என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.